யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கருத்துக்கள் நிகழ்விலே உங்களை சந்திப்பதை இட்டு நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளிலே மிக முக்கியமான ஒருவரை நாங்கள் பேட்டி காண இருக்கிறோம். உங்களுக்கு முன்னாலே இருக்கிறார், உங்களுக்கு நன்றாக தெரியும், அருட்தந்தை பேனாட் அவர்கள். முன்னர் பத்திரிசியார் கல்லூரியிலே அதிபராக பணியாற்றி கொண்டிருந்தவர். அதிபராக அங்கே பணியாற்றிய காலத்தில் இவரிடம் கல்வி பயின்றவர்கள் ஏராளம். இவருடைய உருவாக்கத்திலே எத்தனையோ பேர் சட்டவாளர்களாக அல்லது பெரிய பெரிய நிலைகளிலே அரசு உத்தியோகங்களிலே இப்பொழுதும் இருக்கிறார்கள். ஆங்கில புலமை மிக்கவர், ஒரு மனித உரிமைகள் செயல்பாட்டாளராக அந்த காலங்களிலே பணியாற்றி இருக்கிறார். அவரை நாங்கள் இந்த கருத்துக்களை நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் அருட்தந்தை அவர்களே.
வணக்கம் அருட்தந்தை ஸ்டீவன் என்ற மாணவன். வணக்கம், சந்தோஷம்.
அருட்தந்தை அவர்களும் இந்த செம்மணி விடயத்திலே மிகவும் நெருக்கமாக பயணித்திருக்கிறார். காரணம் என்னவென்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு யாழ் குடா நாட்டிலே அவர் இருந்திருக்கிறார். இந்த செம்மணி தொடர்பான பல விடயங்களை முன்னோக்கி நகர்த்தி இருக்கிறார். அந்த அச்சமான சூழல் அந்த காலத்திலே மனித உரிமைகளுக்காக குரல் கொடுப்பதில் இவருடைய பங்கு மிக மிக முக்கியமானதாக இருந்திருக்கிறது. அதனால் இவர் அந்த செம்மணிக்கு அவர் சென்றிருக்கிறார். அந்த செம்மணி முதல் தடவையாக அகழ்வு பணிகளை மேற்கொள்ளுகிற போது அந்த இடத்திலே இவர் பிரசன்னமாகி இருக்கிறார். அந்த சாட்சி நேரடியாக வந்து அந்த முதலாவது புதைகுழி அடையாளம் காட்டுகிற பொழுது அருட்தந்தை அவர்கள் அந்த இடத்திலே இருந்திருக்கிறார். இந்த நாளில் நாங்கள் இந்த செம்மணியை பற்றியும் அவருடைய பணி, அவர் எப்படியான சூழலுக்குள்ளே இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது தொடர்பாக நாங்கள் அவரோடு கலந்துரையாட இருக்கிறோம். இப்பொழுது அருட்தந்தை அவர்கள் தன்னை பற்றிய சிறியதொரு அறிமுகத்தை செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
யாழ் மறை அலை நேயர்களுக்கும் எனது வணக்கம். இந்த செம்மணியை தொடர்பாக நீங்கள் குறிப்பிட்டீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இடம்பெயர்வு அது முடிந்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சித்திரை மாதம் அளவில் மக்கள் திரும்பினார்கள், யாழுக்கு திரும்பினார்கள். நானும் சித்திரை மாதம் வந்தேன். வந்து மே மாதம் பதிமூன்றாம் தேதி சென்ட் பேட்ரிக் கல்லூரியை ஆரம்பித்தோம். ஆனால் அந்த என்ன நிலையில் அது ஆரம்பித்தது என்றதை நீங்கள் பார்த்தால் பெரிய கவலைக்குரிய விஷயமாக இருக்கும். நான் பாரம் எடுத்த போது ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு ஆனி மாதம் ஆடி மாதம் ஃபாதர் மைக்கேல் ஜோசப் இந்த காணாமல் போனார் வெள்ளக்குடியோடு, அவரிடமிருந்து நான் பாரம் அதிபராக பாரம் எடுத்த போது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு மாணவர்கள் பாடசாலையில் இருந்தார்கள். இடம்பெயர்ந்து போய் திரும்ப வந்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் தேதி பதிமூன்றாம் தேதி பாடசாலையை மீண்டும் ஆரம்பித்த போது நூற்றி அறுபத்தி மூன்று பிள்ளைகள் மாத்திரம் கிடைத்தது.
அதன் பிறகு அதை படிப்படியாக கட்டியெழுப்ப வேண்டியிருந்தது. ஆசிரியர்களையும் கூடிய அளவு தொடர்பு கொள்ளக்கூடிய அளவு தொடர்பு கொண்டு அவர்களையும் வரவழ வரக்க வேண்டியிருந்தது. எவ்வளவு வித்தியாசம் என்று பாருங்க. எங்களுடைய கட்டிடம் சேதமாக இருந்த முதலே சேதப்பட்டிருந்தது. தளபாடங்கள் உடைந்து பெரிய பல பெரிய சேதமாக இருந்தது. அந்த நிலையிலே பாடசாலையை மீண்டும் ஆரம்பித்து கட்டி எழுப்பது ஒரு சிரமமான வேலையாகத்தான் இருந்தது. அந்த வேளையில் இப்போ நாங்கள் மே மாதம் ஏப்ரல் முடிவில் திரும்பி வந்தோம். ஆனி மாத நடுப்பகுதியில் ஒரு ஒரு அசம்பாவிதம் ஒன்று நடந்ததாலே நடந்த பின்பு ஒரு சில நாட்களின் பின்பு ஊரடங்கு சட்டம் போடப்பட்டது. அந்த அசம்பாவிதம் என்று சொன்னால் ஒரு பிரிகேட் கமாண்டர் அவர் ஒரு கைக்கொண்டு வீசி தாக்கினதிலே அவர் உயிரிழந்தார். அதுக்கு பிறகு சில நாட்கள் அமைதி இருந்தது. அதன் பிறகு ஊரடங்கு போட்டாச்சு. போட்ட பிறகு சரியான பயங்கரம். என்னென்னு சொன்னால் மாலை ஆறு மணி தொடக்கம் காலை அடுத்த காலை ஆறு மணி மட்டும் ஊரடங்கு. அப்போ ஊரடங்கு எடுப்பட்ட பின்பு காலை ஆறு மணிக்கு பின்பு யாராவது வீட்டிலிருந்து வெளியிலே போனால் அவர்கள் வீட்டுக்கு திரும்பி வருவாரோ என்றது வீட்டாருக்கும் தெரியாது, போனவருக்கும் தெரியாது. ஏனென்றால் அந்த வெள்ளை வேன் என்று நீங்கள் அறிந்திருப்பீர்கள், அதுக்கு இந்த அடையாள இலக்கம் இருக்காது, இலக்க தகடு இருக்காது. அது வீடுகளுக்கு போய் அங்கு இருந்தவர்கள் முகத்தை மூடிய முகமூடி போட்டுக்கொண்டு இளம் முக்கியமாக இளமாக்களை பிடித்து கொண்டு போய் வேனில் போடுவார்கள். அவ்வளவுதான். அதுக்கு பிறகு நீங்கள் அவர்களை காண்றது மிக மிக அரிது. ஒரு ஒரு வெகு சிலர் விடுபட்டிருக்கலாம், ஆனால் கூடுதலாக அவர்கள் காணாமல் போய்விட்டார்கள். அது சரியான பயங்கரம், சரியான பயங்கரமான சூழல். முதலில் கொண்டு போவர் கொண்டு போகப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது தெரியாது. ஒரு சிலற்ற உடல்கள் வீதி வழியே காணப்பட்டது. அதில் கண் தோண்டப்பட்டு கைகால் வெட்டப்பட்டு அந்த மாதிரியான நிலையில் இருந்தது. ஆனால் கூடுதலான ஆட்கள் அங்கே இல்லை, ஒரு இடம் இல்லை. அப்போ சரியான பயங்கரம். எவ்வளோ பயங்கரம் என்று சொன்னால் மக்கள் போய் ஃபாதர்ஸை கேட்டாங்க, சுவாமிமாரை கேட்டாங்க, எங்கட ஃபாதர் இந்த இரவு நேரம் எங்களோட பிள்ளைகள் உங்களோட இருக்கட்டும், நாங்கள் காலையில் வந்து கூட்டிகிட்டு போவோம். ஏன்னால் அங்கே இருந்தால் எப்போ அந்த வெள்ளை வேன் வந்து அவர்களை எடுத்து கொண்டு போவதோ தெரியாது. அப்படியான ஒரு பயங்கரம். சரி, அப்படி இருந்தபோது ஒரு தரம் வாய் திறக்க துணியே இல்லை, துணிவு வரவில்லை. ஏனென்றால் அவ்வளவு பயங்கரம். வாய் திறந்து இதை பற்றி பேசினால் அவர்களும் போய்விடுவார்கள். அப்ப ஒரு ஃபாதர் என்னட்டு வந்து சொன்னார், ஃபாதர் திருச்சபை என்றால் இது நாங்கள் எங்களுடைய குரல் கொடுக்க வேண்டும் இது இந்த நிலவரத்துக்கு.
அப்போ நான் சொன்னேன், சரி அப்படி என்றால் இங்கே கிட்ட உள்ள ஃபாதர்ஸ் கொஞ்சம் பேரை கூப்பிட்டு ஒரு கூட்டம் ஒன்று வையும், எனக்கு அறிவியும், நானும் வாரன், கதைச்சு பார்ப்போம் என்ன செய்யலாமன்ட்டு. அப்புறம் நாலஞ்சு நாளுக்கு முதல் அந்த ஃபாதர் வந்து சொன்னார், ஃபாதர் கூட்டம் எல்லாம் முடிஞ்சது, நீங்கள் தான் தலைவர் என்று. அப்போ அந்த நாட்கள் தம்பி எல்லாம் சேறிட்டும் தானே. நீதி சமாதான ஆணைக்குழு இந்த மனிதநேய முன்னே முன்னேற்ற ஹியூடேக்கு இருந்ததெல்லாம் மனித முன்னேற்ற நடுநிலையம் மறை மாவட்டம், அதில் ஒரு அம்சமாகத்தான் இருந்தது, அதோடு சேர்ந்து தான் இருந்தது.
அவர் ஒரு கிளையாக பணியாற்றி கொண்டு வந்தார்.
ரைட். அப்போ அவர்களோட தரம் இல்லை. அப்போ சரி, அப்போ நாங்கள் கமிஷன் என்று சொல்ல எங்களுக்கு பிஷப்போட அதிகாரம் தரவில்லை, ஒரு கமிட்டி என்று சொல்லுவோம். அப்போ committee for justice and peace, யாழ் மறை மாவட்டம் நீதி சமாதான.
இந்த நேரத்தில் எங்களுடைய யாழ் மறைமாவட்ட ஆயர் யாழ்ப்பாணத்தில் இருந்தார் அல்லது?
அவர் என்ன அணுகிய நேரம் இருக்க இல்லை. இருந்திருந்தால் நாங்கள் அவற்றை உத்தரவோடு தான் அந்த அமைப்பை அமைச்சிருப்போம். அவர் இருக்கல, அவர் கொழும்பில். அதனால பயணங்களும் கஷ்டம் தானே, லேசில் பயணிக்க இயலாது. அப்போ அவர் அங்கே பிடிபட்டுட்டார் கொழும்பில். அப்போ சரி, அப்போ நாங்கள் அதே நேரம் நாங்கள் அப்போ இந்த செய்ய வேண்டிய பணியை நாங்கள் செய்யாமல் இருக்க இயலாது. குருத்துவ பணியில் ஒரு முக்கியமான அம்சம் நீதிக்காக குரல் கொடுக்கிறது, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கிறது. அப்படியே அந்த பணியை நாங்கள் கட்டாயம் செய்யத்தான் வேணும் என்று சொல்லித்தான் கமிட்டி என்று சொல்லி ஒன்றை உருவாக்கினாங்கள்.
நான் நினைக்கிறேன் அந்த நேரத்தில் பணியாற்றக்கூடிய விதமாக கத்தோலிக்க திருஅவை தான் இருந்தது. எங்களுக்கு தெரியும், தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இடம்பெயர்வு யாழ்ப்பாணத்தில் இருந்து எல்லோரும் தென்மராட்சி பகுதியை நோக்கி சென்றார்கள். சில பேர் கிளாலி கடலை கடந்து வன்னி பிரதேசத்துக்குள்ளே சென்றார்கள். அது திரும்பி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு யாழ் குடாநாட்டிற்கு வருகிற போது அரச சார்பற்ற நிறுவனங்கள் அல்லது மக்களை பாதுகாக்கக்கூடிய யாருமே அந்த இடத்திலே இல்லை. அருட்தந்தை அவர்கள் சொல்லுகிற அந்த காலப்பகுதியில் என்றால் நாங்களும் அப்படித்தான் உள்ளுக்க வந்த நாங்கள். அந்த நேரத்திலே மக்களுடைய பாதுகாப்புக்காக இருந்த ஒரே ஒரு கவசம் கத்தோலிக்க திருஅவை தான். அதனால்தான் அருட்தந்தை அவர்கள் இந்த மனித உரிமைகளை பேணுகிற பணியிலே ஹியூடைக்கு மனித முன்னேற்ற நடுநிலையத்தோடு சேர்ந்து பயணித்திருக்கிறார். அவர் முக்கியமான ஒரு காலகட்டம் அருட்தந்தை ஏற்கனவே கூறியது போல புனித பத்திரிசியார் கல்லூரி, அங்கே நானும் கல்வியை பயின்றேன். மீள் குடியேற்றம், நாங்கள் திரும்பி வருகிற போது கணக்க பிரச்சனைகள், பாடசாலையில் படிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. அது பாடசாலை வந்து இன்னும் ஒரு இடமாக மாற்றி வயோதிபர்களை பாதுகாக்கிற இடமாகத்தான் அங்கே இருந்தது.
ம்
அங்கே இருக்கிற வயோதிபர்கள் இறந்து போனார்கள், அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள். அப்படியான ஒரு சூழல், மரண பயம் சூழ்ந்திருந்த காலப்பகுதியில் தான் இப்படியான ஒரு பணியை செய்கிற ஒரு அழைப்பு நான் நினைக்கிறேன் கடவுளாலே உங்களுக்கு தரப்பட்டது. நீங்கள் அந்த பணியை சிறப்பாக ஆற்றி இருக்கிறீர்கள். நீங்கள் இந்த பணியை செய்கிற போது எதிர்கொண்ட சவால்கள் என்று நீங்கள் இதை குறிப்பிடலாம்.
ஓ எப்படி குரல் கொடுத்ததுன்றதுக்கு அப்போ பிஷப் இந்த கட்டத்தில் வந்துட்டார். இது அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி, பத்தாம் மாதம் பத்தாம் தேதி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு. அப்போ நான் ஆண்டவர் பிஷப் ஆண்டவரை சந்திக்க போனபோது அவர் சொன்னார், அடுத்த நாள் ஒரு வெளிநாட்டு தூதர தூதுவர் ஒருவர் தன்னை சந்திக்க வாராருண்டு. அப்போ நான் கேட்டேன், அப்போ ஒரு கடிதம் தந்தால் அவர் அதை கொண்டு போய் எங்களுடைய பாப்பரசருடைய பிரதிநிதிக்கு கொழும்பிலே கொடுப்பாராண்டு கேட்டு பார்ப்போம்னு சொன்னார். அப்போ உடனடியாக போய் இப்படி ஒரு கடிதம் ஒன்று அடிச்சு நான். இதை நான் சொன்னது, நாங்கள் மர ஒரு மறையை அடிப்படையாக கொண்ட ஒரு அமைப்பு, எங்களுக்கு தனிப்பட்ட குரோதம் ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த கடிதத்தை நான் எழுதுகிறேன் என்றால் இங்கிலீஷில் ஒரு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். This is an appeal to all those who love justice and peace and uphold human dignity. இது ஒரு ஒரு கோரிக்கை, ஒரு விண்ணப்பம். மனித உரிமைகளை அதன் மேம்பட நேசிக்கிறவர்கள், நீதியை சமாதானத்தை நேசிக்கிறவர்களுக்கு இது ஒரு ஒரு விண்ணப்பம் என்று சொல்லி இந்த கடிதத்தில் எழுதினான்.
நேசிக்கிறவர்கள்.
இந்த கடிதத்தை எழுதி இதில் எல்லா விதமான மனித உரிமை மீறல்களும் நடக்கின்றது என்று போட்டன. எதேச்சியான கைது, காணாமலாக்குதல், சித்திரவதை, இப்படியான எல்லாம், வயது இது ஆண் பெண் என்று பார்க்காமல் எல்லாருக்கும் தான் இப்படியான விஷயங்கள் நடக்கின்றது. பயங்கரம். அந்த மனித உரிமை சாசனங்களிலே, சர்வதேச சாசனங்களிலே வரையற வரையப்பட்ட உரிமைகள் யாவுமே மீறப்படுகின்றன. இப்படியாக இரவில் போய் ஒரு வெள்ளை வேன் போகுது, வெள்ளை வேன் போயிட்டு ஆட்களை கொண்டு போகுது, அவ்வளவுதான். அந்த அப்படியான ஒரு கடிதம் தான் நான் எழுதினேன், பத்து பத்து தொண்ணூற்றி ஆறு. அப்படி இருக்க கிருஷாந்தி குமாரசாமி என்ற மாணவியிட விவகாரம் கொழும்பில் எடுபட்டது. அப்போ யாழ்ப்பாணத்தில் அது பெருசாக தெரியாது. அதோட அவர்கள் கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டி வந்துட்டு அரசாங்க பகுதி. அப்போ இங்கே யாழ்ப்பாணத்திலையும் இராணுவத்தினருக்கு நான் நினைக்கிறேன் செய்தி கொடுக்கப்பட்டது, இப்படியான இதெல்லாம் இப்போ செய்ய வேணாம், அதிலிருந்து நில் நிப்பாட்டுங்கண்டு. அப்போ அங்கே இந்த லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ஷ அவர் தன்னை, இதுதான் நடந்த விஷயம், நான் அந்த இடங்களை நான் காட்ட தயார், செம்மணியில் இது நடந்தது என்று சொல்லி என்று அவர் சொன்னதை அடுத்து எங்களுக்கு தகவல் கிடைச்சது அவர் வரப்போறார் என்று. அப்போ
செம்மணி என்பது யாழ் குடாநாடுடைய நுழைவாயில் இருக்கிற ஒரு பகுதி. மக்கள் அங்கே குடியிருப்பது சரியான குறைவு. அதை சுற்றி கொஞ்சம் தள்ளித்தான் இருப்பார்கள். செம்மணியில இராணுவ காவலன் இருந்தது. அதன் ஊடாகத்தான் மக்கள் உள்ளே வரலாம். அப்ப அந்த கிருசாந்தி என்பவர் மாணவியாக அந்த இடத்தை அந்த இடத்தினூடாக வருகிற போதுதான் அவருக்கு இப்படியான ஒரு கொடுமை நடைபெற்றது.
நடைபெற்றது.
அதனுடைய வழக்குகள் தான் கொழும்பில் நடைபெற்றுக் கொண்டிருந்தது.
ஓம்
அதனுடைய சாட்சியாக இருந்தவர் தான் நீங்கள் சொல்லுகிற அந்த இராணுவ இராணுவ வீரன்
ஓம் அவரும் ஒரு அந்த அந்த கேம்பில் அந்த இருந்தவர், அவர் சம்பந்தப்பட்டவர்.
கிருசாந்தியிட படுகொலோட சம்பந்தம்.
ஓம் ஓம் தாட்டவர் என்று சொல்றார்.
அவர் தான் பொடியை கொண்டு தாட்டவர் நினைக்கிறேன், கொலை செய்து தாட்டவர்
ஏ ஆனால் வேறு அதிகாரிகள் தான் அந்த கொலைகளை செய்தது, வேறு இடத்துக்கு கொண்டு போவார்கள், கொண்டு போயிட்டு கொண்டு வந்து தாக்க சொல்வார்கள் என்று அவர் சொன்னார்.
கட்டளையிட்டவர்.
அப்போ அதுக்கிடையில் நாங்கள் ரெண்டு செப வழிபாடு கூட்டம் வச்சு நாங்கள். ஒன்று சந்தியமையர் கோயில் மைதானத்தில், கோயில் முற்றத்தில், மற்றது கொஞ்ச நாளுக்கு பிறகு சந்தியமையர் கோவில் முற்றத்தில். அதில் எல்லாரையும் வரவழைச்சு நாங்கள். அதுக்கிடையில் யாழ் மனிதநேய அமைப்புகளின் ஒன்றியம் அதோடு சேர்ந்து நான் பணியாற்ற துவங்கிட்டேன். அப்போ அவர்களும் அதிலே வந்திருந்தார்கள். அதன் தலைவர் நல்ல ஒரு மனிதன், மிஸ்டர் பரமநாதன் என்று, அவர் தான் அதுக்கு தலைவராக இருந்தார். அந்த நேரத்தில் இருபத்தி நாலு அமைப்புகள் அங்கத்தினராக இருந்தார்கள். கடைசி இரண்டு மூன்று வருஷத்துக்கு பிறகு நான் முடிக்கிற போது நாற்பத்தி ரெண்டு அமைப்புகள் அதில் அங்கத்தினர். கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்தில் உள்ள எல்லா மக்களும் இந்த அமைப்பு ஊடாக, ஒன்றியத்தினூடாக பிரதிநிதிக்க செய்யப்பட்டவர்கள். அப்போ அவர்களுக்கு செய்தி அனுப்பி அப்போ சைவ மக்கள் அவர்கள் எல்லாரும் வந்தார்கள் அந்த சிவ வழிபாட்டுக்கு. அப்போ ரெண்டாவது முறையாக அந்த சிவ வழிபாட்டு சென் சந்தியமர் கோயிலில் வைத்தபோது நான் அறிவித்திருந்தேன் ஆட்களை, உங்களுடைய முறைப்பாடுகளை நீங்கள் எழுதுவதற்கு சத்தியக்கடதாசியில் எழுதுவதற்கு ஆயத்தமாக வாருங்கள் என்று. இங்கேயும் சில இளமாக்களை நீரும் வந்தீரோ தெரியாது தம்பி.
முறைப்பாடுகள் என்றால் அந்த காணா போனவர்கள் தொடர்பான
ஓ, அந்த செய்தி காணாமல் போனவர்களின் குடும்பத்தினர், உறவினர் அவரை சொல்லியிருந்தது.
குடும்பம்
அன்றைக்கு நாங்கள் அப்போ சிவக்கு வழிபாட்டு நடந்து கொண்டிருந்தது. அதே நேரமும் அதுக்கு பிற்பாடும் அந்த கோயில் முற்றத்தில் இருந்த பாடசாலையில் நாங்கள் ஒழுங்குபடுத்தி அங்குதான் ஆக்களை இந்த சத்தியக்கடதாசி உங்களுக்கும் தந்திருப்பேன் பிறகு. அது அது என்ன மாதிரி என்று சொன்னால், எம்எஸ்சி இன்டர்நேஷனலில் ஒரு ஒரு வடிவம் இருக்குது, யூஎன் வடிவமும் இருக்குது, ஐ ஐநா சபை வடிவமும் இருக்குது.
எங்களுக்கு கிடைச்சதா
அதில் ரெண்டுலேயும் எடுத்து நல்ல பொருத்தமாக அதை போட்டுட்டு தான் உங்களுக்கு தந்த நான் அந்த மக்களுக்கு கொடுத்த நான் நிரப்புறதுக்கு. நான் நினைக்கிறேன் இருநூறு பேருக்கிட்ட எங்களுக்கு அது எழுதி தந்தவ.
ஒரே நாள்லையா
அதே அதே நாள் என்ன பாடசாலை தானே மேசையிலே ஆயத்தப்படுத்தினது. துண்டுகளை கொண்டு போய் அந்த நிரப்புறதுக்கு உதவி செய்கிறதுக்கு வேறு இளமாக்களை நாங்கள் ஏற்கனவே ஒழுங்குபடுத்தியிருந்த நாங்கள். அந்த ஒரே நாளில் சொன்ன மாதிரி இருநூறு கிட்ட சாட்சியங்கள் நாங்கள் எடுத்த நாங்கள். அது நான் நினைக்கிறேன் யாரோ ஒன்றில் அந்த மனிதநேய அமைப்புகளின் ஒன்றியத்தின் கையிலேயோ அல்லது ஹியூடெக் கையிலேயோ அதில் இருந்த சம்பந்தப்பட்ட ஃபாதர்ஸுடைய கையிலேயோ போனது என்று நான் நம்புகிறேன். இருநூறாக எங்களுக்கு கிடைச்சது. இன்னும் எத்தனை அங்கே கிடைக்காது இருந்தது.
எங்களுக்கு கிடைச்சது. யாழ் குடாநாட்டை சுற்றி தான் இருநூறு வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அண்மையில் அண்மையில் இருந்தாக்கள் தான் கூடுதலாக கூடுதலாக அரியால அரியால பகுதி. அப்போ அதோடு தான் இந்த செம்மணி எனக்கு கூட கூட நான் ஈடுபட நேர்ந்தது. அப்போ இந்த ராஜபக்ஷ வரப்போறார் என்று சொன்னோடனே மிஸ்டர் பரமநாதன் நானும் யாழ்ப்பாண நீதிபதியிட்ட உத்தரவெடுத்து கொண்டு அங்கே போனாங்கள். மிகவும் பலமாக பாதுகாக்கப்பட்ட அற இராணுவத்தினால பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதியை ஒரு தரம் நுழையலாது லேசில் முள்ளிக்கம்பி வேலி, அங்கே பெரிய ஒரு கோபுரம் இருந்தது பார்க்கறதுக்கு, வாட்ச் டவர்.
ஒரு தரம் ஒருக்கா அதுக்குள்ள போயிடலாது போயிடாது. ஆனால் உத்தரவெடுத்து கொண்டு நாங்கள் போனோம். போயிருக்க இவர் வந்தார். அதோடு வேறு யாக்களும் வந்தவர். எனக்கு முதலே தெரிஞ்சிருந்த நல்ல பழக்கமாக இருந்த சர்வதேச மன்னிப்பு சபை அம்னஸ்டி இன்டர்நேஷனல் ஒரு ஒருவரும் வந்திருந்தார். மற்றது அமெரிக்கன் எம்பசியில் அவர் அந்த எம்பசிலேயே என்ன கூ கூப்பிட்ட கூட்டத்தில் பெரியவர் அம்பாசடர், துணை அம்பாசடர், மற்றது அரசியல் பகுதிக்கு பொறுப்பாக இருந்த மிஸ்டர் மேன் அண்டு, நான் நினைக்கிறேன் தாமஸ் மேன் அண்டு, அந்த மே மிஸ்டர் மேனும் வந்திருந்தார். அப்படி வேறு யாக்கள் இப்போ வெளிநா வெளியிடத்தாக்களும் இருந்தவர். அந்த பரிசோதகர் நிபுணர் அவர் நான் நினைக்கிறேன் தென்பகுதி யூனிவர்சிட்டி சேர்ந்தவராக இருக்க வேணும், ரோனா யூனிவர்சிட்டி அதை சேர்ந்தவராக இருக்க வேணும்.
ஆ.
மற்ற வெளிநாட்டு நிபுணர்களும் அங்கு வந்திருந்தார்கள். இதை நான் சொல்றதன் காரணம் என்னென்றால், சில பேர் மறக்கினம், அப்படி ஒன்றும் இருக்கே இல்லை, இது சும்மா கட்டுக்கதை இந்த மாதிரி, அல்லது புலிகள் தாட்டிருக்கலாம், வேறு யாரும் தாட்டிருக்கலாம், வேறு ஒரு தரம் போயிருக்க இயலாது, புலிகள் இல்லை முதலாவது.
அந்த இடத்துல புலிகள் இல்லை.
மற்றது இப்போ நாங்கள் இந்த படங்களை பார்க்குற போது கூட்டாகவும் புதைக்கப்பட்டிருந்தது தானே, ஒன்று ரெண்டு பேர் போய் அதை கூட்டாக கொண்டு போய் இருக்க சுமந்து கொண்டு போய் இருக்க இயலாது, அவ்வளவு பாதுகாப்பு அதுக்குள்ள போயிருக்க இயலாது. மற்றது வெளிநாட்டாக்கள் சாட்சியங்கள் இருக்குது. சோமரன் சோமரட்னம் வந்து அங்கே காட்டினது. அப்போ சோமரட்னம் என்ன செய்தார், ஸ்ட்ரைட்டாக ஒரு இடத்துக்கு, நேரடியாக ஒரு இடத்துக்கு போறார். அது அந்த நான் நினைக்கிறேன் கல்வியங்காடு பக்கம் போகிற ஒரு ரோடு இருக்குது தானே, எங்களுக்கு கோப்பை பக்கம் போகிற வீதி இருக்குது, நல்லூர் அங்கால போகிறது.
கல்யாணம் ஆ.
அந்த வீதியில் போகிற போது அந்த இந்த செம்மணி மைதா மயானம், ஓ அதில் இருந்து ஒரு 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 வீதி ஒன்று, சும்மா கல் மண் வீதி இறங்கி போகுது.
மயானம்.
அந்த மூலையில போய் போறார். போய் சொல்ல, இதை தோண்டினா நீங்க உடம்பு காண்பீ காண்பீர்கள். அப்ப வேலை நடக்குது.
நீங்க அந்த இடத்துல நின்னீங்களா? அப்படி
நான் இருக்கிறேன் இருக்கிறேன் வேலை நடக்குது. இது மிகவும் ஆறுதலாக கவனமாக செய்யப்பட வேண்டிய வேலை, அந்த தோண்டி எடுக்கிற வேலை. அப்போது நேரம் எடுக்குது. படிப்படியாக செய்து கொண்டு போயினா முன்னையும் காண இல்லை. எங்களுக்கு யோசனை, அப்போ இது பிள்ளையோ உண்டு. அப்படி நடந்து கொண்டு இருக்கல சோமரன் அவர்களை இதை செய்ய விட்டுட்டு இன்னும் ஒன்று ரெண்டு பேர் ஸ்பெஷலிஸ்ட் அந்த நிபுணரை வேறு ரெண்டு பேரையும் கூப்பிட்டு இன்னொரு இடத்துக்கு போறாரு. நான் இருந்த இடத்தை தாண்டி அங்கே போய் சொன்னார், இதை கண்ணுக்கும் இங்கே இருக்குமெண்டு. அப்போ நான் பின்னால் போனால் அவரை தட்டி பார்க்கிறார் அந்த நிபுணர். தட்டி பார்த்து சொன்னார், இது கிளறுபட்டிருக்குது இந்த இடம்.
ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கு அந்த இடத்துல.
கிளறுபடும் என்னென்றால், நீ சொன்ன சரி, ஏனென்றால் நான் ஒருக்கா ஒரு இவரோட பழக்கமாக வந்துட்டு தானே இந்த காணாமல் போனோர் பெற்றோர் சங்கம் அவர்களோட, அப்போ அவர்கள் சொன்னார்கள், ஃபாதர் இந்த பக்கம் இரவில் பெரிய இயந்திரங்கள் அங்கே வேலை செய்கிற சத்தம் வருகிறது, அதோடு புகையும் எழும்பிக் கொண்டிருக்கு, புகை மண்டலம் எழும்பிக் கொண்டிருக்கின்றது. அப்போ நான் ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் போட்டு நான், தயவு செய்து இந்த வேலையை துரிதப்படுத்துங்கள் என்று.
அகழ்வு செய்கிற வேலையை. என்னென்னு சொன்னால் மக்கள் இந்த இந்த முறைப்பாடுகளை சொல்லுகிறார்கள், இனி மாரிகாலம் கிட்டுது, அதில் தண்ணி தேங்கி நிற்கிற இடம் அந்த இடம், அதனுடைய அது வரக்கு முதல் தயவு செய்து செய்யுங்கள் என்று கடிதம் ஒன்று போட்டான்.
தண்ணி தேங்கி நிற்கிறேன்.
அது சிஆர்சி மூலம் தான் போ அனுப்பினான் அந்த கடிதம். அப்போ ஒரு தரம் தெரியாதுன்னு சொல்லி இல்லாது, மறக்கவும் இயலாது, போதிய அளவு சாட்சியங்கள் இருக்குது இதை பார்க்கறதுக்கு.
அப்புறம் அந்த இடத்துல கிண்டி எடுத்தவையா, அகன்று எடுத்தவையா முடியும்
முதலாவது இடத்துல இருண்டு கொண்டு போகுது, பார்த்தா ரெண்டு சோடி கால் இருக்கு, ரெண்டு சோடி கால். அதுக்கப்புறம் சொன்னாரு, இருண்டு போகுது, நாங்கள் இந்த வேலையை கவனமாக செய்ய வேணும், வெளிச்சம் காணாது, ஆனபடியால் நாங்கள் இதை விட்டுட்டு நாளைக்கு தொடர்வோம் என்று. அதனால் மற்ற இடம் கிண்டித்தான் இருக்கு. அப்போ மக்கள் சொன்ன முறைப்பாடு சரி, அதாவது அவங்க என்ன எல்லாம் தோண்டி எடுத்திருப்பாங்க இவ்வளோ இதுகளை, எலும்புக்கூடுகளை. அந்த முறைக்கு நான் அடுத்த நாள் வரையில்லை. ஆனால் நான் முதலே கேள்விப்பட்டு நான் ஒரு இளம் குடும்பத்தினர், புருஷன் மனைவி, அவர்கள் நேரம் டிவி பார்த்து கொண்டிருந்த போது இராணுவத்தினர் போய் ஓ அந்த அந்த பகுதிக்கு தான் போனான்.
அரியாலை பிரதேசத்தில் இருந்து
அது நினைக்கிறேன் அந்த மெயின் ஸ்ட்ரீட்டால் போய் கச்சேரிக்கு அங்கால எங்கேயோ நான் போன ஞாபகம் எனக்கு, எந்த வீடு என்று தெரியல. நான் போனான், நல்லூர் பக்கம் போனான். ஏன்னா நல்லூர் பக்கம் போன காரணம் ஒரு ஒரு ரெண்டு படிகள் கராச்சியில் வேலை செய்த படிகள் என்று அவங்களும் காணாம போனண்டா போல அந்த வீடை தேடி போனான். ஒரு எளிய குடும்பம், ஏழை குடும்பம், சின்ன ஒரு குடிசையில் தகப்பன் இருக்குது, தகப்பன் தான் நினைக்கிறேன் அங்கே இருந்தது. அந்த படியனும் போயிடுச்சு. அப்புறம் அங்கிருந்து ஒரு பதினைந்து கூடுகள் எடுத்ததாக்கும் எடுத்து இந்தியாவுக்கு அனுப்பி, பிறகு ஸ்காட்லாண்டில் ஸ்காட்லாண்டுக்கு இருக்கணும் ஒரு யூனிவர்சிட்டிக்கு அனுப்பினது. ஆனால் மேலதிக நடவடிக்கைகள் ஒன்றும் இருக்கல. பிறகு ஜனாதிபதி என்ன செய்தார், ஒரு ஒரு டீமை அனுப்பினார். அதில் மனோகரி சத் முத்வேத்துகம முத்வேத்துகம அவர் நல்ல மனுஷன், நல்ல மனுஷன், சிங்கள மனுஷன். இவன் ஒரு லோயர் தான். வந்து எங்களை நான் மிஸ்டர் பரமநாதனும் நானும் கூப்பிட்டு அப்புறம் போய் சந்திச்சோம். நாங்கள் சந்திச்சு சொன்னாங்களே, இதான் நடக்குது, இதான் எங்களுடைய நிலவரம், பயங்கரம் இங்கே என்று சொல்லி விளங்கப்படுத்தினாங்கள். இராணுவத்தினர் பெற்றோர சங்கத்தை ஆட்களை கூப்பிட்டு நாங்கள் பிள்ளைகளுக்கு கோப்பிகள் அதுகள் தாரமோ என்னொன்று கதைச்சவ வந்து பெற்றோர் சொல்லி சிரிச்சாங்க. அதன் பிறகு அந்த எலும்பு கூட்டை பற்றியோ காணாமல் போனதை பற்றி ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்பட இல்லை எடுக்கப்பட இல்லை. இப்ப திரும்ப இதை தற்செயலாக கிண்டி கொண்டு போன போது இந்த எலும்பு கூடுகள் இப்ப நடைபெறுகிற இதுதான்.
இப்பொழுது நடைபெறுகிற அகழ்வு பணி. இதில் இன்னொரு குற்றச்சாட்டு இருக்கு. எங்களுடைய அரசியல்வாதிகள் கூட சொல்லுகிறார்கள், செம்மணியிலே புதைக்கப்பட்டவர்கள் எல்லோரும் விடுதலை புலிகளோடு தொடர்பட்டவர்கள் என்று சொல்லி.
ஓம்
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதுக்கு? எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் சில பேர் சொல்லுகிறோம், செம்மணியில் புதைக்கப்பட்டார்கள் விடுதலை புலிகளோடு தொடர்பட்டவர்கள் என்று, ஆதரவாளர்கள்.
நான் சில பேர் ஆ இல்லையே எல்லாரும் ஆ அந்த குழந்தைகள் என்ன மாதிரி, அந்த பெண்கள் தாய்மார் என்ன மாதிரி அங்கே இருக்குது எலும்பு கூடுகள். இது சும்மா சாட்ட சொல்றாங்க. என்னவோ அது சம்மந்தப்பட்டாக்களும் இருக்கலாம், ஆனால் எல்லாரும் அப்படித்தான் என்று சொல்றதுக்கு எனக்கு ஒரு ஆதாரமும் இல்லை.
அல்லது இதுதான் காரணம் ஒன்றும் இல்லை, எதேச்சியாகத்தான் வீடுகளுக்கு போனவங்க இரவில் போய் பிடிக்கிறதுக்கு.
கிருசாந்தி ELLAM இயக்க விடுதலை புலிகளோடு தொடர்புபடாத ஒரு ஆள், அவர் மாணவியாக இருந்தவர்.
அது மாணவி, தொடர்புபடாத பிள்ளை.
அவருடைய பெற்றோர்
ஓ, தாயும் சகோதரமும்.
அண்மையில் அந்த தடய பொருள்கள் கண்டெடுக்கப்பட்டு அதில் சின்ன பிள்ளை பாவிக்கிற விளையாட்டு பொருள்கள் ELLAM கண்டெடுக்கப்பட்டு அப்போ அந்த சிறுவர்கள் சிறியவர்கள் எல்லோரும் எப்படி விடுதலை புலிகளோடு தொடர்பட்டவர்களாக இருக்கலாம்.
ம் அதுதான். அதோட இவர் சொன்னது இது இராணுவத்தினர் இதாக இருக்கணும் உடல்களும் அதில் புதைச்சிருப்பாங்க. இராணுவத்தினர் அப்படி மரியாதையில் விதமாக புதைக்க மாட்டாங்க தங்கட ஆட்களை. ரெண்டாவது, அப்போ தாக்கப்பட்ட ELLAM இராணுவத்தினர் தாட்டுன்னா இந்த குழந்தையோட இராணுவத்தில் என்ன ரேங்கில் இவர் இருந்தார், என்ன பதவியில் இருந்த இந்த குழந்தை?
நீங்கள் புனித பத்திரிசா கல்லூரி அதிபராக இருந்து கொண்டுதான் இந்த பணியை நீங்கள் செய்த நீங்கள்.
ஆம்.
இப்போ இந்த பணியை செய்ய உங்களுக்கு பாதுகாப்பாக அல்லது நீங்கள் என்ன ஒரு தைரியத்தோடு இந்த பணியை நீங்கள் ஆற்றி?